லாஸ்ட் டைம் வந்து வீடியோ போட்டிருந்தேன். இந்த மாதிரி குழியில தான் வந்து நாங்கள் வேர்க்கடலை அடிப்போம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு சொல்லியிருந்தாங்க, அதெல்லாம் வந்து ஃபேக்கு, அப்படிலாம் கிடையாதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு களத்துக்கிட்டையும் அந்த மாதிரி குழி இருக்கும். இப்படி தான் பள்ளம் எடுத்து இதில் தான் அடித்து சேர்த்து வச்சுருப்பாங்க. எங்கள் அப்பாவும் அம்மாவும் வந்து வேர்க்கடலை அளந்துட்டுருக்காங்க. நான் வந்து அப்படியே பேசிக்கிட்டே போகிறேன்னா கண்டுபிடிச்சிருவாங்க நான் லைவில் இருக்கேன்னு. நீங்கள் அப்படியே பாருங்கள் எப்படி அளக்குறாங்கன்னு மட்டும் பாருங்க.
8 10 10 10 8 10 நமக்கு கொடுப்போம். 10 11 13 11 13 11 12 12 12 13
இது என்ன வேர்க்கடலைப்பா? நல்லா பெருசு பெருசாக இருக்குது.
7 16 17 14 இதுவா G9.
என்ன வேர்க்கடலைம்மா? என்ன வேர்க்கடலை இது? G9ஆ?
அம்மா
ஆ பெரியம்மா.
நல்லா ஆளுக்கட்டை போட்டாடு, நல்லா செடிதான் போட்டாடு, எங்களுக்கு போட்டாடு.
இதை சின்ன அனுப்புவாங்க.
அது இருக்குது.
ஓகே.
சின்ன கூட எனக்கு தெரியாப்பா.
தெரியாம
அது மாதிரி தொத்தோட காலத்துல சின்ன கூட இருப்பா. விடு விடு.
யாரா
பெரியம்மா நாளைக்கு அந்த தர்பூசணி கொடியா இருக்கிறதுக்கு வாங்களேன்.
மலர்
அப்படியா?
செடியா செடியா 15 கிளம்பணும் போகல, முடிச்சுக்கணும் போகலான்னு.
ஆ ஆ.
நாளைக்கு நான் போய் பார்க்கலான்னு.
குடும்பம் செட்டியார் விட்டுப்பா.
இல்லையே, மருமகன் பொண்ணு வந்துக்கிறாங்களா அண்ணாக்கோட்டிலேருந்து,
நீ எங்க போயிருந்த நீ?
ஓ,
அண்ணியாவு
இந்த அவங்கள
அது அது மாதிரி தான். அந்த
அந்த கூடையில் போய் எடுத்துவாங்க.
அது பார்க்க போயிட்டு கூட்டு போயிடுச்சு தங்கச்சி.
2 2 3 3 3 4 4 4 4 5 5,
ஒரு பட்டம் எடுக்க வந்துட்டாங்க. ஒரு பட்டம் எடுத்துக்கோ கம்பெனி வரோம், இந்த எறா கம்பெனி வரோம் எடுத்துக்கோ ஒரு பட்டம் அனுப்பிச்சாங்க. நான் போகல, சொல்லிங்கிறாங்க.
6,
அஞ்சால சொன்னா எனக்கு இப்போ அஞ்சால ஒரு பக்கம் உள்ள வந்துட்டாங்க, நீ ஏன்டி போய் ஒரு பக்கம் மட்டும் வச்சுட்டு.
6,
நான் அங்கே தங்கச்சி மரும பொண்ணு வந்துக்கிறாங்க, அங்கே போயிட்டேன்.
6, 6, 7,
வந்துக்கிறாங்க, சாப்பிட்டாங்க.
தூக்கிவிட்டாமா?
7,
அங்கே இருந்துட்டு அங்கே போய் சாப்பிட்டு கூப்பிட்டு வரேன்.
தூக்கிட்டுனா போயிடுவேன்.
அது அப்படியே
8, 9,
என்னங்க கொடி அறுக்கணும்னா அறுத்துட்டு நல்லது. வண்டி கொடி அறுத்து தான் வண்டி ஓட்டுவாங்க. கொடி அறுத்தணுமா தீக்கணும்.
ஆ.
9.